tamilnadu சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டு குழுவினர் nagapattinam மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் மற்றும் நடைபெறவுள்ள பணிகள் குறித்து குழு தலைவர் சாக்கோட்டை அன்பழகன் தலைமையில் ஆய்வு மேற்கொண்டனர். குழுவின் உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் S Chandran, Sivakumar, Sevur S Ramachandran, V P Nagai Mali, Paranthaman, Boominathan, முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் இந்த ஆய்வில் பங்கேற்றனர். nagapattinam மீன்பிடி துறைமுகத்தில் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் துறைமுக விரிவாக்க பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மதிப்பீட்டு குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது அக்கரைப்பேட்டை மீன்பிடி துறைமுக கடுவையாற்றில் மணல் திட்டுகள் ஏற்படாமல் இருக்க தடுப்புச் சுவர் அமைக்க மீனவர்கள் மதிப்பீட்டு குழு தலைவரிடம் கோரிக்கை விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து நம்பியார் நகர் கிராமத்தில் நடைபெற்று வரும் பேரிடர் பாதுகாப்பு மையத்தையும் ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்று வரும் பணிகளையும் சட்டமன்ற குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து நாகை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் பல்வேறு நலத்திட்ட பணிகளை ஆய்வு செய்தனர். இதில் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற மதிப்பீட்டு குழு இன்றைக்கு காலையிலிருந்து நம்முடைய nagapattinam மாவட்டத்தில் பல்வேறு இடங்களை ஆய்வு செய்யப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கு அனைத்து துறை அதிகாரிகளுடையும் கலந்துரையாடல் செய்யப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளை தீர்வதற்கான முழு முயற்சியை இந்த குழு எடுக்க எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின் மூலமாக சுமார் மருத்துவமனை, பல்வேறு சாலை பணி, அதே மாதிரி பாலங்கள் கட்டிய பணி, இப்படி தூர்வாடுற பணி, அது மாதிரி வந்து ஆதிதிராவிடர் நலத்தினுடைய தங்கு விடுதி, அதனுடைய பள்ளிக்கூடம் இத்தனையும் பார்த்துருக்கிறோம். அதில் சிலது வந்து எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு, சிலது சில குறைகள் இருந்தது, அதையெல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். அதே நேரத்தில் குடிநீர் வாரியம், அந்த குடிநீர் வாரியம் மூலமாக இன்னைக்கு வேளாங்கண்ணியில் ஒரு இருபத்தி ஐயாயிரம் மக்களுக்கு கொள்ளிடத்திலிருந்து வர குடிநீர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டு வரை முப்பது ஆண்டுகளுக்கு நிறைவு பெறுகிற வகையில் அந்த குடிநீர் இன்றைக்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அக்கரைப்பேட்டை மீன் இறங்கு தளத்திற்கு அறுபத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் வார்ப்பு சுவர் கட்டுறது, nagapattinam மீன்பிடி துறையில் அறுபத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் கரையை மேம்படுத்துதல், நாகூர் மீன்பிடி இறங்குதலில் நாற்பத்தஞ்சு கோடிக்கு மதிப்பீடு மேம்படுத்துதல், நம்பியார் நகர் சிறிய மீன்பிடி துறையில் இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பு சுவர் அமைக்கிறது, புஷ்பவனம் மீன்பிடி இயக்கத்தில் இருபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு வசதிகள் அமைத்தல், வேளாங்கண்ணியில் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு அமைத்தல், சிறுதலைக்காடு மீன்பிடி இறங்குதளத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்துதல், நம்பியார் நகர் சிறிய மீன்பிடி துறைமுகத்தின் கடல் அரிமானத்தை தடுக்க ரெண்டு கோடி ரூபாய், அதுமாதிரி பல்வேறு மருத்துவமனைகளுக்கு கேட்டிருக்கிற அத்தனை பணிகளையும் இன்றைக்கு அதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. சுமார் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு துறை மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது.
இதையெல்லாம் எடுத்துச் சென்று நம்முடைய மாண்பிற்குரிய முதலமைச்சருடைய கவனத்திற்கும் அந்தந்த துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் எடுத்துச் செல்லப்பட்டு அந்த துறை அதிகாரிகள் மூலமாக விரைவாக இது இந்த பகுதியில், குறிப்பாக nagapattinam பகுதியில், பின்தங்கி இருக்கிற அந்த பகுதியில், மீனவர்கள் அதிகமாக வாழுகிற அந்த பகுதியில் இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவு செய்வதற்காக இந்த குழு தன்னை அமைத்திருக்கிறது. இந்த குழுவின் மூலமாக அனைத்தையும் பரிந்துரை செய்யப்பட்டு விரைவாக இந்த பணிகள் தீர்க்கப்படும்.